பாத்திரம் பண்ணா வீட்டை காலி பண்ணுமா?
விளையாட்டு பருவம் அப்பா.
கிழட்டு பருவம். என்ன செவரொட்டி செவ ஆட்டு செவரொட்டி செவத்துல அடிச்ச மாதிரி
டேய், தொட்டு பேசாதப்பா. நாங்கெல்லாம் தேவர்கள்,
நாங்கன்னா ராவுத்தர்களா?
நீங்கள் எல்லாம் மானிடர்கள்.
ஆமா, ஓல்டு மங்குதான் குறைச்ச வச்ச
சிந்திப்பீர், செயல்படுவீர்.
செயல்படுவேன். ஒல்லி ரம்மு மட்டும்தானா?
மனப்பிராந்தியாவே நீங்க பேசுறீங்க.
அதெல்லாம் விட்டு ரொம்ப நாள் ஆச்சு நம்ம ரெண்டு பேரும்.
வேண்டாம், தேவையில்லை, வேணாம்ல.
வேண்டாம். ஆஹா.
யாரு
கம்மா ஊர்னி
இங்க இருந்தோ?
அம்மா வயிற்றுல இருந்து வரேன்.
அம்மா வயிற்றுல இருந்து வந்தவனாடா, அதான்டா இவ்வளவு அறிவா பேசுற.
ஆமா.
அம்மா வயிற்றுல இருந்து எப்படி வந்த?
அப்பா இது ஒண்ணா இருக்கு.
யார என்ன பண்ணாரு?
அம்மாவை கறி ஓட்டார்.
என்ன செய்தா?
வேன் இருந்தார்ல, தாலி கட்டினாரு.
என்ன தாலி கட்டினாரா?
ஆமா,
தாலி எந்த இடத்துல கட்டினாரு?
புளிய மரத்து உச்சியில அது கீழே ஓட்டுந்த கொட்டாயில வச்சு கட்டினார்.
தாலி கட்டினார்ல, எந்த இடத்துல?
ஆமா, கழுத்துல,
நீ எங்க இருந்து வந்தோம்ன?
வயிற்றுல.
உங்க அப்பா எங்க கட்டினாரு?
ஆமா
எங்க அப்பன் தாலி கட்டினதுனாலதான் நான் வந்தேன்னா உங்க அப்பன் கட்டின இடம் இங்க இருக்கு.
ஆமா.
நீ எப்படி இங்க வந்த?
முழிச்சு கழுத்துல இருக்கும்போது அப்படியே தாலி தொங்கும் போது அப்படியே ஒத்த லைன் இருக்கிற பதிலாக திருப்பேசி லைன் அட்டாச் ஆகி அப்படியே லேசா எருத்து பாஸ் ஆகி அப்படியே கரண்ட் புல்லு கூடாகி அப்படியே பீஸ் கட்டி அப்படிங்க.
நீ எப்படி உங்க அம்மா வயித்துல வந்த?
அப்பா என்ன சொல்றது? சிரிக்காதீங்க, சீரியஸா பேசிக்கிட்டு இருக்கேன்.
வந்தவழி சொல்ல தெரியாத உனக்கு நான் எதுக்குடா வாய் சவிடாடு?
வந்த வழியா நேரா காரியா வீட்டுல பஸ் ஏறி அப்படியே அது இல்லையா
தாயினுடைய வயிற்றுக்குள்ளே உருவாவதற்கு காரணம்
காரணம் அப்பா
எப்படி?
அப்படிதான்.
அப்படித்தானா?
சக்கரவள்ளி கிழங்க பிடுங்கும் போது மரவள்ளியை உண்டி அப்படியே பனங்கிழங்க இது பண்ணி தாலியை கட்டி அம்மாவை கூட்டு போனாரு. அன்னைக்கு கூட என்னமோ புவனேஸ்வரி மூத்திரமோ என்னது சாந்தி மூத்திரம்
சாந்தி முகூர்த்தம்
முகூர்த்தம். அப்ப அம்மா வந்து முதல்ல இரவுல ஒரு எண்ணெய் லிட்டர் பால் எடுத்துக்கிட்டு, சொந்தக்காரங்க அதிகம், ஒரு அரை லிட்டர் பாலை காய்ச்சிட்டு போய் எங்க அம்மாட்ட கொடுக்கும்போது எங்க அப்பா பாலை வாங்கினோன்னா காஞ்ச மாடு கம்பல் விழுந்த மாதிரி எங்க ஆத்தா கையை பிடிச்சி இழுத்தார்.
ஆ
அப்ப என்ன பண்ணுச்சு, அந்த காந்தா வழக்கு அணைஞ்சவனையே அப்படியே என்ன நடந்தது எனக்கு தெரியாது, நான் பிறக்கவே இல்லை.
ஆமா, அப்படி என்ன சொல்லியிருக்கணும்?
ம்
நான் எப்படி பிறந்தேன்னு எனக்கு தெரியாதுன்னு சொல்லியிருக்கணும்.
அதான்.
ஆனா நீ என்ன சொல்லிட்ட? நான் எங்க அம்மா வயிற்றுல இருந்து வந்தேன்னு.
ஆமா,
எப்படி வந்த?
அது வந்து அப்பா வந்து அப்படியே அப்பா வந்து ஒரு கொத்தனாரு, அம்மா வந்து நிமிந்தால வேலைக்கு போயிருக்கு.
ஆ
அது உதாரணமா சொல்றேன்.
சரி.
அப்ப அப்பா வந்து அம்மாவை சாந்து சட்டிய, சாந்தியோட சட்டியே இல்லை, சாந்து சட்டியை தூக்க சொல்லும் போது அப்படியே கலவையை அள்ளிக்கிட்டு அப்படியே எட்டி அடிச்சிருக்காரு. அப்படியே செவரு சிலிப்பாயி மட்டக்கம்பு அப்படியே அப்படியே. ஐயோ, எதுல போய் முடிய போகுது? இதுக்கு மேல எந்த பக்கம் விளக்கம் சொல்லு.
இப்ப
ஆஹ் இப்ப சொல்லவா? ஏ கிசான் ஏ கௌமே ரகத்தாத்தா, அப்படித்தான்.
ஓ
புரியலையா?
தெரியலையே.
ஏ கிசான் பத்து மணிக்கு அப்பா உட்காந்துட்டார். ஏ கிசான் ஏ கௌமே பசுமாடு கோமாதான் காத்தா. ஏ கௌமே ரக ஆத்தா வந்தவனே அப்பா கையறாக தா
ஏவா, உனக்கு தெரியுமா,
ஒன்றும் தெரியாது.
நான் எங்க அம்மாவுக்கே பிறக்கல.
அப்புறம் டெல்லி சர்ச்சு மாட்டுக்கார வந்த இந்த திலுக்கு திலுக்குன்னு இருக்கப்போ எல்லாமே.
எங்க அப்பன் வலது துடையிலிருந்து தோற்றுவிக்கப்பட்டவன்.
நான் எங்க ஆத்தா விட்டு இடையில அங்கன தானே போன் அடிச்சா எடுக்கிறாங்க, நாளை பொண்ணு ரீசார்ஜ் பண்ணிட்டு கூப்பிடுறாங்க, இல்லை சுவிட்ச் ஆஃப் பண்ணி விட்டு பேட்டரியை லோ பண்றாங்க.
இப்ப நீ எங்க இருந்து வந்த?
தொடை
நான் வந்த உறுப்பு,
எடாய் நான் வந்த ஒரு எடை, நீ வந்த தொடை.
நான் வந்த உறுப்பு, நீ வந்த உறுப்பு.
தொடை எடை.
எடைக்கு பேர் என்ன?
ஆடாடாடாடா கம்மா அழிஞ்சு மறுபடியும் மீன் பிடிக்க இறங்குறாங்க.
இடை என்பது
இடை என்பது அதான்
சொல்லியா?
அப்படியே எடை. நீங்க வந்த உறுப்பு தொடை, நான் வந்த உறுப்பு எடை.
தொட எடை.
தமிழகம் திருங்கந்தனம்னா டாஸ்மாக் கடை அடை. காலையில மேலூர்ல வாங்கி தரேன் உனக்கு வடை. அலறுகளுக்கு நாலு வருஷமா வளர்க்குறேன் சேடை.
சரியா சொன்ன. காலையில வடை சரிதான், அழகர் கோயிலுக்கு வச்சிருக்க சடையும் சரிதான். தமிழகம் திருந்தணும்னா டாஸ்மாக் கடையை அடையுன்ட்டேன். அடை கடை சடை இதெல்லாம் சரிதான். இந்த எடை
பலகாட்டு போட்ட பொம்பளையும் மறுபடியும் வந்து வருத்தாடு மேட்சையும் கையை பிடிச்சி விட்டான். மறுபடியும் முதல்ல இருந்தா இப்போ சொல். ஏ கிசான் ஏ கவுமே
ஏ கிச ஏண்டா இடைக்கு பேர் தெரியாதவன் நீ?
நாட்டுல வடைக்கு காசு கொடுக்காம திருறாங்க ஐயா.
நான் ஒரு முனிவன், நான் ஒரு சித்தன், நான் ஒரு ஞானி.
நான் ஒரு சனிவன், நான் ஒரு புத்தன், நான் ஒரு நோனி. தெரியாம சொல்லிவிட்டேன், காசை பிடிச்சிடாங்க.
வீணை.